வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். வாட்ஸ்அப்ல ஃபார்வேர்டு ஆகிற ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும். மாரடைப்பு வந்த உடனே மூச்சு ஆழமா இழுத்து தொடர்ந்து இருமிக்கிட்டே இருந்தோம்னா உயிரை காப்பாத்திக்கலாம்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? அது உண்மையிலேயே நமது உயிரை காப்பாத்துமா? இல்லவே இல்லை. இந்த வீடியோவும் அந்த பொய்களை பற்றிய ஒரு முக்கியமான பாதுகாப்பு வீடியோ. அந்த பொய்களை நாம் இதை இதன் மூலம் உடைக்கப் போகிறோம். அதோட மாரடைப்பு வந்தா உண்மையிலேயே நம்ம உயிரை எப்படி காப்பாத்திக்கலாம் என்பதையும் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நமது சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில யூடியூப் வீடியோக்கள், வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகள், ஃபேஸ்புக் போஸ்டுகளில் மாரடைப்பு வந்தவுடனே மூச்சை ஆழமா இழுத்து விட்டா இதயம் மீண்டும் சீராக துடிக்கும்னு சொல்றாங்க. உண்மையில் இது ஹார்ட் சிஆர்பின்னு சொல்றாங்க. ஆனா இது சாதாரண மக்களுக்கு இல்லை, சாதாரண மக்களுக்கு இது பொருந்தாது. இது என்ன? இது இது மருத்துவமனையில இசிஜி எடுக்கிற மிஷினுக்குள்ள கண்காணிக்கும் போது நடக்கிற அந்த மருத்துவரின் டைரக்ட் சூப்பர்வைசன் தான் மட்டும்தான் இது. இதால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது சில ரேர் சோதனைகள்ல இதை பயன்படுத்துறாங்க. வீட்டில் தனியா இருக்கும்போது ஒருவருக்கு இது ஒர்க்கு ஆகவே ஆகாது. மேலும் இதை பிளைண்ட் ஃபாலோன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய ப்ராசஸ் டைம், நம்மளுடைய டைம் வேஸ்ட் ஆகும். இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இதோட டைம், நம்மளோட டைம் இதை வீணாக்கும். அதன் மூலம் உயிருக்கு ஆபத்து உண்டாகும். சரி, வேற என்ன செய்யலாம் அப்படின்னா உண்மையிலேயே என்ன செய்யணும்? மாரடைப்பு வருவது போல உணர்ந்தால் நம்ம உயிரை காப்பாத்திக்க வழிகள் என்னன்னு பார்ப்போம். அதாவது இது மாதிரி அறிகுறி உங்களுக்கு தென்பட்டால் உடனே அவசர உதவி எண்ணுக்கு அழைக்கலாம். இந்தியாவா இருந்தா நூத்தி எட்டு, வேற வெளிநாடுகள்ல அங்க அங்க உள்ள அவசர எண்கள் அதை தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா அதுக்கு நம்ம கால் பண்ணலாம். அடுத்தது ஆம்புலன்ஸ். நம்ம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி முதல் உதவி கேட்கலாம். முதல் உள்ளது முதல் உதவி கேட்கலாம். அருகில் உள்ளவரிடம் சொல்லலாம். நம்ம பக்கத்துல இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லலாம். ஒருவேளை தனியா இருக்கும் அப்படின்னா போனை யூஸ் பண்ணுங்க.
அதாவது ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னு அப்படிங்கிற பட்சத்துல மருத்துவர் முன்னாடியே ஆஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு மருந்தை பரிசோதனை செய்திருந்தால் அதை மென்னு சாப்பிடலாம். அதை மென்னு சாப்பிடுங்க. ஒரு ஃப்ளட் கல்ச்சர், அந்த ஃப்ளட் சோல்ச்சர் இருக்குல்ல, அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நீங்களே தனியா வண்டியை ஓட்டிக்கிட்டு போகாதீங்க. அதாவது இந்த HeartAttack அறிகுறி இருக்குது அப்படின்னா வண்டியை எடுத்துக்கிட்டு செல்ஃபா நம்ம நம்மளே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க. ஏன்னா பாதி வழியில எதுவும் நடக்கலாம். அதனால யாரையாவது ஒருவரை கூட அழைச்சிக்கிட்டு டிரைவிங்க்கு கூட அழைச்சிக்கிட்டு கட்டாயம் போகவும். அடுத்தது, ஓவரா ப்ரெஷர் ஆகாதீங்க. அமைதியா உட்காந்து அமைதியாக அமர்ந்து உடல் அசைவுகளை குறையுங்கள். குறைச்சிக்கணும். உடல் அசைவுகளை குறைத்து கொள்ளணும். அதிகமா அசைவதால் இதயம் இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும். இதய நோய்க்கு உயிர் காப்பாத்துக்கிறதுக்கு ஒரே வழி சரியான நேரத்துல மருத்துவ உதவி மட்டுமே. நண்பர்களே, இதய நோய், மாரடைப்பு இது ஒரு மிகப்பெரிய சீரியஸான பிரச்சனை. இத வாட்ஸ்அப் டிப்ஸ்ல தீர்க்க முடியாது. இருமிக் கொண்டு உயிரை காப்பாற்றலாம் என்பது தவறான செயல். நம்ப வேண்டிய ஒரே விஷயம் சரியான மருத்துவ சிகிச்சை மட்டுமே. நீங்க ஃபார்வேர்டு ஆன தவறான தகவலை நம்பாதீங்க. இந்த மாதிரியான நான் சொல்ற இந்த மாதிரியான உண்மையான தகவலை ஃபார்வேர்டு செய்யுங்கள். அதுவே ஒருவருடைய உயிரை காப்பாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். சரியான அறிவை பரப்புங்க. நமக்கு தெரியும் ஒரு ஃபார்வேர்டு ஒருவருடைய உயிரை காப்பாற்றும் என்று. நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.